முடியரசன் இயற்பெயர் துரைராசு. பெற்றோர் சுப்பராயலு, சீதாலட்சுமி. ஊர் தேனி மாவட்டம் பெரியகுளம். காலம் 7/10/1920 முதல் 3/12/1998 வரை. சிறப்புப் பெயர் கவியரசு, வீறு கவியரசர். கவிஞர் முடியரசனின் நூல்கள்: பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, ஊன்றுகோல், முடியரசன் கவிதைகள், கவியரங்கில் முடியரசன், தமிழ் இலக்கணம், பாடுங்குயில்கள் கட்டுரைகள், பாடுங்குயில் இசைப்பாடல், நெஞ்சு பொறுக்குதில்லையே, மனிதனைத் தேடுகின்றேன், சீர்திருத்தச் செம்மல் வை. சு. சண்முகனார், தமிழ் முழக்கம், நெஞ்சிற் பூத்தவை, ஞாயிறும் திங்களும், வள்ளுவர் கோட்டம், புதியதொரு விதி செய்வோம், எக்கோவின் காதல், அன்புள்ள பாண்டியனுக்கு, அன்புள்ள இளவரசனுக்கு, தாய்மொழி காப்போம், எப்படி வளரும் தமிழ், மனிதரைக் கண்டுகொண்டேன், இளம் பெருவழுதி, பாட்டுப் பறவையின் வாழ்க்கைப் பயணம். கவிஞர் முடியரசன் மேலைச் சிவபுரி செந்தமிழ்க் கல்லூரியில் பயின்றவர். சென்னை முத்தியாலுப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியிலும், காரைக்குடி மீ. சு. உயர்நிலைப் பள்ளியிலும் தமிழாசிரியராகப் பணியாற்றியவர். சாதி மறுப்புத் திருமணம் செய்தவர். பெரியார், அண்ணாவிடம் நெருங்கிப் பழகியவர். தன் மறைவின் போது எந்தச் சடங்கும் கூடாது என்று கூறியவர். முடியரசனின் கவிதைகளை சாகித்ய அகாடமி ஆங்கிலம், இந்தியிலும் மொழிபெயர்த்துள்ளது. முடியரசன் பாரதிதாசனோடு மிக நெருங்கிப் பழகி அவருடைய முற்போக்கு எண்ணங்களை ஏற்றுப் பாடியவர். பாரதிதாசனால் என் மூத்த வழித்தோன்றல், எனக்குப் பின் கவிஞன் என பாராட்டப்பட்டார் முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி பட்டம் பேரறிஞர் அண்ணாவால் 1957இல் முடியரசனுக்கு வழங்கப்பட்டது. 1966இல் பறம்புமலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு பட்டம் வழங்கப்பட்டது. 1966இல் முடியரசன் கவிதைகள் என்னும் நூல் தமிழக அரசின் பரிசு பெற்றது. வீரகாவியம் என்னும் இவரது நூல் 1973ஆம் ஆண்டு தமிழ் வளர்ச்சிக் கழகத்தின் பரிசு பெற்றது. 1974ஆம் ஆண்டு முடியரசன் மாநில நல்லாசிரியர் விருது பெற்றார். 1974ஆம் ஆண்டு சங்கப் புலவர் பட்டம் குன்றக்குடி அடிகளாரால் வழங்கப்பட்டது. 1979இல் பாவரசர் பட்டம் தேவநேயப் பாவாணரால் வழங்கப்பட்டது. கவிப்பேரரசர் பட்டமும் பெற்றுள்ளார். கலைஞர் விருது 1988இல் பெற்றார் முடியரசன்.
1987ஆம் ஆண்டுக்கான பாவேந்தர் விருது முடியரசனுக்கு 1989ஆம் ஆண்டு தமிழக அரசினால் வழங்கப்பட்டது. பூங்கொடி என்ற மொழிப் போர்க்காப்பியம் 1993ஆம் ஆண்டு இந்திராணி இலக்கியப் பரிசைப் பெற்றுள்ளது. கல்வி உலகக் கவியரசு விருதினை 1996ஆம் ஆண்டு பெற்றார் முடியரசன். கலைமாமணி விருது 1998ஆம் ஆண்டு பெற்றார். 2000ஆம் ஆண்டு முடியரசனின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டன. ஊன்றுகோல் நூல் பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் பற்றிய நூல் ஆகும். கவிஞர் முடியரசன் பற்றிய புகழ் மொழிகள். கவிஞன் யார் என்பதற்கு எடுத்துக்காட்டுதானய்யா பகுத்தறிவுக் கவிஞர் முடியரசன். இதனைக் கூறியவர் தந்தை பெரியார். திராவிட நாட்டின் வானம்பாடி கவிஞர் முடியரசன். இதனைக் கூறியவர் அறிஞர் அண்ணா. கவிஞர் என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கவிஞர் முடியரசனைப் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதனைக் கூறியவர் எம். ஜி. ராமச்சந்திரன். என் மூத்த வழித்தோன்றல் முடியரசனே எனக்குப் பிறகு கவிஞன் முடியரசன். இதனைக் கூறியவர் பாரதிதாசன். 20ஆம் நூற்றாண்டின் இலக்கியவாதிகளுள் இணையற்றவர் கவியரசர் முடியரசனார். இதனைக் கூறியவர் முத்தமிழ்க் காவலர் கி. ஆ. பெ. விஸ்வநாதம். சாதி ஒழிய வேண்டும் எனக் கவிதையிலும் மேடையிலும் முழங்கிய கவிஞர்களுள் அவற்றைத் தன் வாழ்வில் கடைப்பிடித்தவர் கவிஞர் முடியரசனார் தவிர வேறு யாராவது இருக்கிறார்களா எனத் தெரியவில்லை. இதனைக் கூறியவர் குன்றக்குடி அடிகளார். கவிஞர் முடியரசனின் மேற்கோள்கள். வயலுக்கு வரப்பொன்றும் வேண்டாம் என்றால் வழக்கறைகள் ஆற்றுக்கு வேண்டாம் என்றால் இயல்மொழிக்கு இலக்கணம் வேண்டாம் கண்ணே. அவள் ஓர் அழகி என் ஆவி கலந்தாள் பலநாள் பழகி. மனவீணையில் தமிழ் உண்டா வாய்ப்பேச்சில் தமிழ் உண்டா பிணவீணையில் தமிழ் உண்டா பயின்றவர் தம்முள் மாண்ட பின்னர். மொழி காக்கும் வரம்பு இல்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும். கடல் சுமந்தால் மலை சுமந்தால் கான் சுமந்தால் கால்நடைகள் பல சுமந்தால் மாந்தர் என்ற மனிதரைத் தேடுகின்றேன். வாணிதாசன் இயற்பெயர் எத்திராசலு என்ற அரங்கசாமி. பெற்றோர் அரங்க திருக்காமு, துளசியம்மாள். ஊர் புதுவையை அடுத்த வில்லியனூர். காலம் 22-7-1915 முதல் 7-8-1974 வரை. சிறப்புப் பெயர்கள் கவிஞரேறு, பாவலர் மணி, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த். புனைப்பெயர் ரமி.
கவிஞர் வாணிதாசனின் நூல்கள்: இரவு வரவில்லை, இன்ப இலக்கியம், இனிக்கும் பாட்டு, எழில் விருத்தம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம், கொடிமுல்லை, சிரித்த நுணா, தமிழச்சி, தீர்த்த யாத்திரை, தொடுவானம், பாட்டரங்கப் பாடல்கள், பாட்டு பிறக்குமடா, பெரிய இடத்துச் செய்தி, பொங்கற் பரிசு, வாணிதாசன் கவிதைகள். ரமி என்பது வாணிதாசனின் புனைப்பெயர் ஆகும். வாணிதாசன் பாவேந்தர் பாரதிதாசனிடம் தொடக்கக் கல்வி பயின்றவர். விருத்தத்திற்கு இலக்கணமாகத் திகழ்வது வாணிதாசனின் எழில் விருத்தம் ஆகும். இவர் தமிழ்நாட்டுத் தாகூர் எனவும் அழைக்கப்படுகிறார். பாரதிதாசன் பரம்பரை என்றழைக்கப்படும் பாவலர் தலைமுறையில் வருபவர் வாணிதாசன். வாணிதாசன் தமிழ் பிரெஞ்சு கையகர முதலியை வெளியிட்டவர். இவரது பாடல்கள் சாகித்ய அகாடமி வெளியிட்ட தமிழ்க் கவிதைக் களஞ்சியம் என்ற நூலிலும், தென்மொழிகள் புத்தக வெளியீட்டுக் கழகம் வெளியிட்ட புதுத்தமிழ்க் கவிமலர்கள் என்ற நூலிலும் இடம் பெற்றுள்ளன. பிரெஞ்சுக் குடியரசுத் தலைவர் கவிஞர் வாணிதாசனுக்கு செவாலியர் என்ற விருதினை வழங்கியுள்ளார். இவரது பாடல்கள் உருசியம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. வாணிதாசன் பிரெஞ்சு மொழியில் புலமை பெற்றவர் ஆவார். இவருக்குக் கவிஞரேறு, பாவலர் மணி முதலிய பட்டங்களும் வழங்கப்பட்டுள்ளன. வாணிதாசன் 34 ஆண்டுகள் தமிழாசிரியராகப் பணிபுரிந்தவர். பாரதிதாசன் அடியொற்றிப் பாடிய கவிஞர்களை அக்காலத்தே வெளிவந்த பொன்னி இதழ் பாரதிதாசன் பரம்பரை என்னும் தலைப்பிட்டு அறிமுகப்படுத்தியது. பாரதிதாசன் பரம்பரையில் வாணிதாசன் குறிப்பிடத்தக்கவர் ஆவார். வாணிதாசன் நூல்களில் தமிழச்சி, கொடிமுல்லை ஆகியவை சிறு காப்பியங்கள் ஆகும். தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் ஆகியவை கவிதை நூல்கள் ஆகும். இவரது வாணிதாசன் கவிதைகள் என்னும் தொகுப்பு பெரும் புகழ் பெற்றதாகும். இயற்கைப் புனைவு இவருடைய பாடல்களில் சிறந்து விளங்குவதால் வாணிதாசன் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று அழைக்கப்படுகிறார். வாணிதாசனின் பெயரில் சேலியமேட்டில் ஓர் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. வாணிதாசன் 1979இல் பாவேந்தர் விருது பெற்றார்.
வாணிதாசன் பற்றிய புகழ் மொழிகள்: திரு வாணிதாசனார் ஒரு பெரும் உலகக் கவிஞர் ஆதல் வேண்டும். இதனைக் கூறியவர் திரு. வி. க. தமிழ்நாட்டுத் தாகூர் வாணிதாசனார். இதனைக் கூறியவர் மயிலை சிவமுத்து. கவிஞர் வாணிதாசனின் மேற்கோள்கள்: பாரதிதாசன் பெயரை உரைத்திடப் பாட்டுப் பிறக்குமடா! கன்னல் தமிழில் பாடு புலவா கவலை மாற்று மருந்தாம். கற்பிப்போர் கண் கொடுப்போரே அந்தக் கணக்காயர் உரையினில் இரு செவி சேரே. கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி. காலம் 24-6-1927 முதல் 17-10-1981 வரை. ஊர் சிறுகூடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம். சிறப்புப் பெயர்கள்: காரைமுத்துப் புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியன், பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி. கண்ணதாசனின் நூல்கள்: சேரமான் காதலி சாகித்ய அகாடமி விருது பெற்றது. ஆட்டனத்தி ஆதிமந்தி காதல் காப்பியம். இயேசு காவியம் இறுதியாக எழுதிய நூல். மாங்கனி திருச்சி சிறையில் இருந்த போது எழுதிய முதல் காவியம். அர்த்தமுள்ள இந்து மதம் தத்துவ நூல். வனவாசம் மனவாசம் தன்னைக் குறித்து எழுதிய நூல். வேளங்குடி திருவிழா, ஊமையன் கோட்டை, விளக்கு மட்டுமா சிவப்பு, ஆயிரங்கால் மண்டபம், சிங்காரி பார்த்த சென்னை, சிவகங்கைச் சீமை, ராஜதண்டனை கம்பர் அம்பிகாபதி பற்றிய வரலாறு ஆகும். ஆயிரம் தீவு அங்கயற்கண்ணி, ஞானமாலிகா, புஷ்பமாலிகா, ராகமாலிகா போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். கண்ணதாசன் அண்ணாமலை நினைவுப் பரிசு பெற்றவர். கண்ணதாசன் தமிழக அரசின் அரசவைக் கவிஞராக இருந்தவர். இவரின் ஆசிரியர் பெயர் கண்ணன். முதல் திரைப்படம் கலங்காதிரு மனமே. இவருடைய கடைசிப் பாடல் கண்ணே கலைமானே மூன்றாம் பிறை. கிருஷ்ண கவசம் என்ற பக்திப் பாடல் பாடியுள்ளார். இவர் கவியரசு பட்டம் பெற்றவர். கண்ணதாசன் நடத்திய இதழ்கள்: தென்றல், கண்ணதாசன், தமிழ் மலர், சண்டமாருதம், முல்லை. உடுமலை நாராயணகவி காலம் 1899 முதல் 1981 வரை. பகுத்தறிவுக் கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர். இவரை அறிமுகப்படுத்தியவர் என். எஸ். கிருஷ்ணன். திருக்குறள் கருத்துக்களை அதிகமாகப் பயன்படுத்தியவர். நாட்டுப்புறப் பாடல் மெட்டுகளை திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தியவர்.
இவருடைய மேற்கோள்கள்: போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன், பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே, குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி என்பது ஏது, நினைச்சதையெல்லாம் எழுதி வச்சது அந்தக் காலம் எதையும் நேரில் பார்த்தே நிச்சயிப்பது இந்தக் காலம். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். ஊர் பட்டுக்கோட்டை அருகே உள்ள செங்கற்படுத்தான்காடு. காலம் 1930 முதல் 1959 வரை. இவர் மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். எனது வலது கை என்று பாரதிதாசனால் அழைக்கப்பட்டவர். பொது உடைமைக் கருத்துக்களைத் திரைப்படப் பாடல்களில் பயன்படுத்தியவர். அவர் கோட்டை நான் பேட்டை என்று பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரத்தைக் கூறியவர் உடுமலை நாராயணகவி. ஓடிப்போ ஓடிப்போ கெண்டைக் குஞ்சே கரை ஓரத்தில் மேயாதே கெண்டைக் குஞ்சே பட்டுக்கோட்டையின் முதல் கவிதை ஆகும். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று இவரை ஜீவானந்தம் புகழ்ந்துள்ளார். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரத்தின் திரைப்பாடல்கள்: திருடாதே பாப்பா திருடாதே, சின்னப்பயலே சின்னப்பயலே சேதி கேளடா, வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்று, தூங்காதே தம்பி தூங்காதே, செய்யும் தொழிலே தெய்வம் அந்தத் திறமைதான் நமது செல்வம். மருதகாசி. பெற்றோர் ஐயம்பெருமாள், மிளகாயி அம்மாள். ஊர் திருச்சி மாவட்டத்தில் உள்ள மேலக்குடிக்காடு. காலம் 1920 முதல் 1989 வரை. சிறப்பு: திரைக்கவித் திலகம். மருதகாசி 53 வரிகளில் இராமாயணச் சருக்கம் பாடியவர். 1968இல் கலைமாமணி பட்டம் பெற்றவர். மருதமலை மாமணியே முருகையா என்ற பாடல் தமிழக அரசின் பரிசு பெற்றது. இவரின் ஆசிரியர் பாபநாசம் சிவனின் சகோதரர் ராஜகோபாலய்யா. இவர் முதன் முதலில் எழுதிய படம் மாயாவதி. இவருடைய மேற்கோள்கள்: ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை, நினைத்து நினைத்து நெஞ்சம் உருகுதே, வாராய் நீ வாராய் போகுமிடம் வெகு தூரமில்லை.
சுரதா இயற்பெயர் இராசகோபாலன். பெற்றோர் திருவேங்கடம் செண்பகம். ஊர் பழையனூர். பட்டங்கள் கலைமாமணி, உவமைக் கவிஞர், பாவேந்தர். காலம் 23-11-1921 முதல் 20-6-2006 வரை. கவிஞர் சுரதா எழுதிய நூல்கள்: தேன்மழை, துறைமுகம், சிரிப்பின் நிழல், சிக்கனம், சுவரும் சுண்ணாம்பும், அமுதும் தேனும், பாரதிதாசன் பரம்பரை. வினாக்களும் சுரதாவின் விடைகளும், நெய்தல் நீர், உதட்டில் உதடு, எச்சில் இரவு, எப்போதும் இருப்பவர்கள், கலைஞரைப் பற்றி உவமைக் கவிஞர், சாவின் முத்தம், சிறந்த சொற்பொழிவுகள். சுரதா கவிதைகள்: சொன்னார்கள், தமிழ்ச் சொல்லாக்கம், தொடாத வாலிபம், நெஞ்சில் நிறுத்துங்கள், பட்டத்தரசி, பாவேந்தரின் காளமேகம், புகழ் மாலை. மங்கையர்க்கரசி, முன்னும் பின்னும், வார்த்தை வாசல், வெட்ட வெளிச்சம், முன்னுரை ஊர்வலம் இவை சுரதாவின் நூல்களாகும். பாவேந்தர் பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாகத் தம் பெயரை சுப்புரத்தினதாசன் என்று மாற்றிக் கொண்டார். சுப்புரத்தினதாசன் என்பதன் சுருக்கமே சுரதா. சுரதா என்னும் பெயரில் பல மரபுக் கவிதைத் தொகுப்புகள் தந்தவர். செய்யுள் மரபு மாறாமல் எழுதி வந்த இவர் உவமைகள் தருவதில் தனிப்புகழ் ஈட்டியவர். இதனால் இவரை உவமைக் கவிஞர் என்று சிறப்பித்துக் கூறுவர். 1941 ஜனவரி 14இல் பாவேந்தர் பாரதிதாசனை முதன்முதல் கண்டு பழகிய சுரதா, அவருடன் சில காலம் தங்கியிருந்து அவரது கவிதைப் பணிக்குத் துணை நின்றுள்ளார். சுரதாவின் சொல்லடா என்னும் தலைப்பில் அமைந்த கவிதையை புதுக்கோட்டையில் இருந்து வெளிவந்த பொன்னி என்னும் இதழ் 1947 ஏப்ரல் திங்கள் இதழில் வெளியிட்டு இவரை பாரதிதாசன் பரம்பரைக் கவிஞராக அறிமுகம் செய்தது. தேன்மழை நூல் தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித் துறையின் சிறந்த நூலுக்கான விருது பெற்றுள்ளது. தமிழக இயலிசை நாடக மன்றம் வழங்கிய கலைமாமணி விருது பெற்றவர் சுரதா. பாவேந்தர் நினைவுப் பரிசு பெற்ற முதல் பாவலர் சுரதா. தமிழகத்தில் உள்ள பாவலர்களுக்கெல்லாம் தலைமைப் பாவலர் சுரதா. உவமைக் கவிஞர் என சுரதாவைப் புகழ்ந்தவர் ஜெகத் சிற்பியன்.
கவிஞர் சுரதா எழுதிய கட்டுரை முன்னும் பின்னும். இவர் நடத்திய இதழ்கள் காவியம், இலக்கியம், ஊர்வலம், சுரதா. மற்றொரு பாரதி பிறந்துவிட்டான் என்று சுரதாவை பாராட்டியவர் வ. ரா. கவிஞர் சுரதாவின் மேற்கோள்கள்: படுத்திருக்கும் வினாக்குறி போல் மீசை வைத்திருக்கும் பாண்டியர்கள். தடை நடையே அவர் எழுத்தில் இல்லை வாழைத்தண்டுக்கா தடுக்கின்ற கணுக்கள் உண்டு. பாரதிதாசன் கவிதை குறித்து சுரதா கூறியது: தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய்ப் பாடல் செய்தவர் திருவள்ளுவர் தேன் போலே தித்திக்கும் தமிழிலே. வினைச்சொற்கள் வேற்றுமையை ஏற்பதில்லை வெறும் பாட்டைத் தமிழ்ச் சங்கம் சேர்ப்பதில்லை. இரட்டைக் கிளவி போல இணைந்தே வாழுங்கள் பிரித்தால் பொருளில்லை. சோகம் தராதவன் அசோகன். அம்மி அம்மி அரைத்திடவே உதவும் கல்லை அம்மிக்கல் என்கிறோம். பாம்பெல்லாம் பூமியையே பாதமாகப் பயன்படுத்திக் கொள்ளுகின்ற காரணத்தால் பாம்புக்கு பாதம்பூ எனப் பெயரிட்டார். பாதம்பூ என்பதையே நாமெல்லோரும் பாம்பென்று கூறுகின்றோம்.